அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம். கிச்சன்ல நிறைய சாமான்கள் இருக்கு. பாத்திரங்கள் வாங்குறதுல சில பேருக்கு தொடர்ச்சியா ஒரு ஆசை இருந்துட்டே இருக்கு. போற இடத்துலலாம் பாத்திரம் வாங்கிட்டே இருப்பாங்க.
தேவையான அனைத்து சாமான்களும் வாங்கும் ஒரே இடம் காட்டுப்பூச்சி அண்ட் கோ. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
பித்து பிடித்திருக்கிறது இவர்களுக்கு, வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் மினிமலிஸ்டிக்கா நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களும் கூட இங்க இருக்காங்க.
ஓஹோ, சொந்தக்காரங்களும் இங்கதான் இருக்கீங்களா? ரொம்ப சௌகரியமா போச்சு.
முதல்ல உங்களை ஒரு கற்பனை உலகத்துக்குள்ள நான் அனுப்புறேன். அடிக்கடி இந்த அனுபவம் உங்களுக்கு வந்திருக்கும். ஒரு சமையல் பாத்திர கடை இல்ல, அப்படிதானே போடுறாங்க. அது மாதிரி பாத்திர கடலுக்குள்ள போறப்ப உங்களுக்கு என்னெல்லாம் மண்டையில ஓடும், எப்படி இருக்கும் அந்த எக்ஸைட்மெண்ட்?
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே.
கண்ணு வந்து அலை பாயும் சார். பிளேட் பக்கம் போலாமா, கிளாஸ் பக்கம் போலாமா, கடாய் பக்கம் போலாமா?
சரி,
அதுலயே இருக்கும். நம்ம கிட்ட ஒரு பத்து வெரைட்டிஸ் ஆஃப் கடாய் இருக்கும் சார்.
பெரிய விஷயம் ஐயா.
பதிமூணு மெட்டல்.
ஆமா சார், நான் சொல்லவா அது? சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மண் பாத்திரம், சட்டி வகையற வச்சிருக்கேன். அப்புறம் பாத்தீங்கன்னா கிளாஸ் வேர்ஸ் வச்சிருக்கேன், கண்ணாடியில செஞ்ச பாத்திரம், செராமிக் வேர்ஸ் வச்சிருக்கேன்.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டீல் வச்சிருக்கேன்.
இப்ப அந்த ஈய பாத்திரத்துல ரசம்னு சொன்னீங்கல்ல?
ஆமா சார்.
ஏன் ரசம் வந்து ஈய பாத்திரத்துல?
அப்படி கேளுங்க. இப்ப கேட்டீங்களே நியாயமான கேள்வி.
ரசம் வந்து அதுல வைக்கிறப்போ டேஸ்ட் அற்புதமா இருக்கும். நீங்க எதுல வச்சாலும் அந்த டேஸ்ட் வராது சார்.
அடாடாடாடாடாடா, அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
அது மிதமான சூட்ல வச்சு பதமா சமைச்சாதான் அந்த ரசம் டேஸ்டா இருக்கும்.
இப்போ வந்து இட்லி பாத்திரம்னு வச்சுக்கோங்கன்னா ஒரு எட்டு இட்லி தான் இருக்கும். எனக்கு வந்துட்டு பதினாறு இட்லியில வந்துட்டு பதினாறு நாலு பிளேட் வச்ச மாதிரி வேணும்னு சொல்லிட்டு வாங்குவோம். நீ அதுலயே ஊத்த மாட்டேடின்னு என் வீட்டுக்காரர் கேட்பாரு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சார், ஃபியூச்சர்ல என் வீட்டுக்கு வர மருமகளுக்காக நான் சேர்த்து வைக்கிறேன் சார். இப்போ வந்துட்டு எல்லாமே அழிஞ்சு அழிஞ்சு போயிட்டு இருக்கு இல்லையா, அதை நாங்க வந்து ரீக்ரியேட் பண்றோம் சார்.
சூப்பர்.
அதாவது இந்த பையன் வளர்ந்து இங்க வாடா. இப்ப தம்பிக்கு வயசு என்ன? அஞ்சு வயசு தம்பி.
இறங்க மாட்ட அளவுக்கு கோவம் வருது, அந்த அளவுக்கு கோவம் வருது.
பையன் வந்துட்டு ஸ்கூலுக்கே போகல இன்னும். ஆனாலும் நான் என்ன சொல்லுவேன், வெரைட்டி வெரைட்டியா டிஃபன் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வாங்கி வைக்கணும்.
அடடா, நல்ல பாலிசி.
என்ன அவருக்கு பள்ளிக்கூடத்துக்கே போகல. போகாத பையனுக்கு எதுக்கு ஏழு டிஃபன் பாக்ஸ், ஊத்தாத இட்லிக்கு எதுக்கு அத்தனை தட்டு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஏதாவது ஒரு அக்கேஷன் கண்டிப்பா யூஸ் ஆகும். பிளஸ் நெய்பர்ஸ் எல்லாம் கேக்குறாங்க இல்லையா, உங்க வீட்ல வந்து இந்த வெசல் இட்லி பாத்திரம் தான் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது,
ஏமா பக்கத்து வீட்டுக்கு ஏதாவது பொருள் கொடுக்கணும்னா ஏதாவது ஹோட்டல்ல இருந்து நமக்கு பார்சல் வந்த பிளாஸ்டிக் டப்பா இருக்கு. பாத்திரத்தின் மீது உங்களுக்கு எவ்வளவு பித்து?
தோசை கரண்டின்னு எடுத்தீங்கன்னா அதுல ஒரு ஒரு ஆறுல இருந்து எட்டு வெரைட்டி இருக்கும்.
அப்படியா? அப்படித்தான்.
அப்படியே முறை முறைன்னு ஒரு தோசை சுட்டு அது அப்படியே இப்படி தூக்குனா போல அப்படி எடுக்கிறதுக்கு வந்து ஒரு கரண்டி.
என்னது?
ஏய்,
மீன் வறுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கரண்டி.
எவ்வளவு கரண்டி வச்சிருப்பீங்க வீட்ல?
ரஃபா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது கரண்டி வச்சிருப்பேன் சார்.
அடே பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
யாரு வீட்லயும் இது இருக்காதுங்க. என் வீட்ல இது வச்சிருக்கேன். என்னது?
பத்து விதமான தோசை பேன். ஒன்று வந்து மில்லட்ஸ் தோசைக்கு, ஒன்று ரவா தோசைக்கு, ஒன்று வந்து நார்மல் தோசைக்கு, ஒன்று வந்து சின்ன சின்ன ஊத்தம்க்கு ஊத்தப்பம்
குட்டி தோசை.
சார் எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
ஒன்று வந்து ஆம்லெட்க்கு, அதுக்கப்புறம் ஒன்று வந்து சப்பாத்திக்கு, ஒன்று வந்து பிரெட் டோஸ்டிங்க்கு.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
இந்த தோசை ஐ மீன் கல்லு இதுக்கு தானே ஞாபகம் வச்சுக்கிறதே பெரிய வேலையா இருக்கும் போல இருக்கு.
ஈஸி ஈஸி தான் சார். நம்ம பழகிட்டே இருந்தோம்னா ஈஸி தான் சார்.
அடேங்கப்பா, ரொம்ப விவரமான பொண்ணாவும் இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
நீங்க வச்சிருக்கிற அரிதான ஒரு பாத்திரம் சொல்ல முடியுமா? இதெல்லாம் பெரிய மத்தவங்கள்ட்ட இருக்கா?
இந்த சொம்பு எங்க அம்மாவுக்கு அவங்க பாட்டி கொடுத்தது.
அப்படியா?
என்ன நொப்படியா? நம்பலையா?
அப்படி இல்ல,
நூற்றாண்டு காலத்துக்கு மேல இதோட வயசு ஆகுது. இன்னமும் இந்த தண்ணி சொம்புல தான் நாங்க தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்.
உங்க கொள்ளு பாட்டி?
ஆமா, கொள்ளு பாட்டி.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
ஆ குட். அங்க
இது பித்தளை இட்லி இட்லி செய்யற பாத்திரம். இது இது இட்லி பா சைஸும் பாத்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸா வரும்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஓ, இதுல சமைக்கிறீங்களா இல்ல சும்மா வச்சிருக்கீங்களா?
இல்ல, சமைக்கிறோம்.
டேஸ்ட்ல ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா வழக்கமான இட்லி பானை?
கண்டிப்பா இருக்கு. இதுல ரொம்ப சாஃப்ட்டா இருக்கும்.
எவன்டா வீட்டு வாசல்ல கல்லு கொட்டுறது?
என்னங்க இட்லி?
நான் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துக்கிறேன், இது எனக்கு அழகா இருக்கு.
இல்ல சார், கொடுக்க மாட்டேன் சார். ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட கொடுக்க மாட்டேன் சார்.
ஐம்பது ரூபா நானே கொடுக்க மாட்டேன்.
ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு பித்தளையில வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காக அவங்க வாங்கிட்டு வந்தது இது.
அவர் கொடுக்காம நீங்க எடுத்துக்கிட்டீங்க.
ஆமா.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
ஓகே.
வரட்டா.